திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 74வது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய 24வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. சங்கம் ஆர்த்திட திரை எழ நதியுறும் தகைமை அங்கம் வெம்பினை பனிக்கதிர் அல்லை நீ அழலோய் இங்கு வா திளைத்து ஏகுதி எனக் கரமெடுத்தே பொங்கும் வாய்விடா ரவியை விழிப்பது போலும். சங்கம் ஆர்த்திட சங்குகள் ஒலிக்கும்படியாக, திரை எழ அலைகள் மேலே எழும்பி வீசி நிற்க, நதியுறும் தகைமை இவ்வாறு அந்த பாலாறு செல்லுகின்ற தன்மை, அங்கம் வெம்பினை நீ மிகவும் கொதிப்புற்று இருக்கின்றாய், பனிக்கதிர் அல்லை நீ அழலோய் குளிர்ந்த கிரணங்களும் உன்னிடத்திலே இல்லை, நீ நெருப்பு போல இருக்கின்றாய், இங்கு வா, என்னிடத்திலே வா, திளைத்து ஏகுதி நீ திளைத்து குளிர்ச்சி பொருந்தியவனாக மாறுவாய் என்று எனக் கரம் எடுத்து என்று தன்னுடைய அலைக்கரத்தை மேலே தூக்கியும், பொங்கும் வாய்விடா பொங்கி எழக்கூடிய நீரினால் அது வாயைப் போல திறந்து அழைப்பதைப் போல, ரவியை விழிப்பது போலும் சூரியனை அழைப்பது போல இங்கே இருக்கின்றது இந்த பாலாறு. அதாவது தன்னுடைய சங்கினால் ஒளி எழுப்பியும் அலைக்கரத்தால் கை நீட்டியும் சூரியனை அழைத்து இங்கே வந்து என்னிடத்திலே மூழ்கி நீ குளிர்ச்சியாகி போ என்று சொல்வதைப் போல இந்த பாலாறு மிகப்பெரிய வெள்ளத்தோடு ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று அத்தன்மையை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.